Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள 12 சென்ட் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. முன்னாடி வந்து ஃப்ரண்டேஜில் வருங்க. இப்போ தார் ரோடு பார்க்குறீங்களா, இது வந்து ஒரு 43 சென்ட் ஆகும். இந்த தோப்புக்கு தாண்டி ஒரு 70 சென்ட் ஆகும். இப்படி ரெண்டு பிரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இது ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சைடு 43 சென்ட்டுக்கு தார் ரோடு பேஸ்லேயும் 70 சென்ட் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு காடு தள்ளி போகிற மாதிரி இருக்குங்க. ஜஸ்ட்டு ஒரு வயல் தான் குறுக்குங்க அந்த இதுக்கு. இது எல்லாம் சேர்ந்து வந்து தான் இந்த பூமி கொடுக்குறாருங்க. இது பூமிக்கு வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, அப்புறம் ஆற்றுல ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குங்க, ஆற்றுக்குள்ளே தண்ணி எடுக்கிற மாதிரி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 5 HP சர்வீஸுங்க. ஆனால் வந்து இது சோலாரில் இயங்கக்கூடிய சர்வீஸாக இருக்குதுங்க. நம்ம சூரிய ஒளி வரும்போது உங்களுக்கு ஆகிக்கும். மழை காலத்தில் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் மழை பெய்யறனால உங்களுக்கு தண்ணி தேவைக்கு தேவையில்லை. நம்ம நாட்டு மரமாக அமைஞ்சிருக்குதுங்க. வயசு பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20க்குள்ளே தான் இருக்குங்க. 20 வராது, ஒரு 18 அந்த வயசில் தான் இருக்குங்க மரங்க. நாட்டு மரங்க அமைஞ்சிருக்கு, நல்ல காப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு, பொள்ளாச்சியிலேருந்து ஆழியார் போகிறீங்கன்னா அந்த ரோட்டில் பொள்ளாச்சிக்கும் இதுக்கு சென்ட்ரா, ஆழியாருக்கு சென்ட்ரா மேற்கு சைடு பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டர் மட்டும் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதுங்க, இந்த பூமிக்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு மிக அருகிலேயே இருக்குதுங்க. இந்த எல்லாமே மரமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று சொன்ன மாதிரி நீட்டாக இருக்குது. இந்த 43 சென்ட் நல்லா சதுரமாக எங்கேயும் இழுக்காமல் இருக்குதுங்க. அதே மாதிரி பின்னாடி இருக்க 70 சென்ட் அப்படி தாங்க நல்லா அருமையான அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சுன்னா நம்ம வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாருங்க மொத்தம். குறைச்சி பேசி வாங்கி தரோமுங்க. இந்த மாதிரி சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று ஒன்று வரும்.